வணக்கம் மக்களே. பாருங்கள், இன்னைக்கு காலையில் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்தால் ஒரு தோசை, இட்லி, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு குழம்பு பண்ணலாம். அதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு அரிஞ்சு வச்சுருக்கோம். இதை இது குக்கரில் சேர்க்கணும். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, இது இவ்வளவும் இதில் சேர்த்து வேக விடணும். ஒரு மூணு விசில் வாரது வரைக்கும் இதை வேக விடணும். ரெண்டு உருளைக்கிழங்குக்கு ஒரு கைப்பிடி அளவு, ஒரு கைப்பிடி அளவில் இது துண்டு துண்டாக இருக்கிறதுனால ஒரு கை கைப்பிடி அளவுன்னு சொல்லி இவ்வளவு தேங்காய் அரை எடுக்கணும். தேங்காய்க்கு கூட அரைக்கக்கூடியது மஞ்சள் தூள், ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இவ்வளோ வந்து அதுக்கு கூட அரை சேர்த்து அரைக்கக்கூடியது பார்த்துருங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். இவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து ஈஸியாக பண்ணக்கூடியதாக்கும். காலையில் ஸ்கூல் டைமில் பிள்ளைங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கு கறியும் வச்சு கொஞ்சோண்டு வேறு ஏதாவது பொரியல் ஏதாவது வச்சு இந்த குழம்ப தோசைக்கு, இட்லிக்கு, ஸ்கூலுக்கு கறிக்கும் கொடுத்து விடலாம். மூணு விசில் போட்டாச்சு. பாருங்கள், நல்லா அழகாக மாவு போல் வெந்திருக்கு. இதை இனி கடுகு தாளித்து மாற்றணும். சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு, கடுகு வெடிச்சாச்சு. வேக வச்ச உருளைக்கிழங்கு, உள்ளி, பூண்டு இவ்வளோத்தையும் தட்டியாச்சு. அரைச்சி வச்சுருக்கேன் அரைப்பு இதில் ஊற்றணும். சிம்பிள் வேலை, ஈஸியான வேலை. இந்த க குழம்பு வந்து எல்லா பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்துடுங்க. தேவைக்கு தண்ணி சேர்த்துடுங்க. எங்களுக்கு மூணு பேருக்கானால இவ்வளவும் போதும். கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்து கலக்கி விடணும். இது கொதித்து வரும்போது கருவேப்பிலையும் ரொம்ப இலையும் போட்டு இறக்கியாச்சுன்னா அருமையான உருளைக்கிழங்கு பெரிய வெங்காயம் பூண்டு போட்டு பண்ணின கறி ரெடி ஆகிடுச்சு, ரெடி ஆகிடும். பச்சை வாசம் போனோடனே இறக்கணும். கொதிச்சு மலை மலை கொதிச்சு வரும்போது இறக்கணும். பார்த்தீங்களா, நல்லா கொதிக்க தொடங்கியாச்சு. கருவேப்பிலை, கொஞ்சோண்டு ரொம்ப இலை, சூப்பராக இருக்கும் பார்த்துடுங்க. இதுபோல் பண்ணி பார்த்துட்டு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உருளைக்கிழங்குல ஈஸியான மெத்தடில் சிம்பிளாக சுவையாக அருமையாக பண்ணக்கூடிய குழம்பு இது. தோசை, இட்லி, இடியாப்பம் எல்லா எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். வணக்கம்.